ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹெல்த்தியான பாலக்கீரை கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு ப்ரெஷர் பேனில் பாலக்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியை நறுக்கிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, ஊற வச்ச துவரம் பருப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நாலு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துட்டு நாலு விசில் தண்ணி விட்டு நாலு விசில் எடுத்துக்கலாம். ரீசெண்டாக டைமண்ட் நேச்சுரல் பேஜ்லேருந்து மில்லட்ஸ் அண்ட் நட்ஸ் மிக்ஸ் சத்து மாவு நீங்கள் ஆறு மாதம் குழந்தையிலேருந்து இதை நீங்கள் கொடுக்கலாம். இதில் வந்து எல்லா மில்லட்டும் இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு டிஹெச்ஏ பிரெயின் டெவலப்மெண்ட் அவங்க இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சோப்ஸு, டாங்கி மில்க் சோப், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹெர்பல் ஹேர் ஆயிலும் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி இன்க்ரீடியன்ஸில் ஸோ ரொம்ப நேச்சுரலாகவே நல்லா ஃப்ரேக்ரன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவங்க பேஜை டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அவங்க காண்டாக்ட் நம்பரும் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். விசில் இறங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பாலக்கீரைக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துருக்கலாம். நெய்லேயே செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் காஞ்சோன்னே கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், சீரகம், உளுந்து, கடுகு, அதுக்கப்புறம் வெங்காயம் இதெல்லாம் நல்லா பொன் வறுவலாக வறுத்தோன்னே நம்ம வேக வச்சுருக்க கீரையை நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பும் தேங்காய் பூவும் இறக்கிட்டு மூணு சூப்பரான பால் கீரை கூட்டு ரெடி ஆகிடும். ஸோ இந்த மில்லட்ஸ் நட்ஸ் மிக்ஸும் ட்ரை பண்ணி.